வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த சேனல்ல Titanic கப்பலின் பாகங்களை பற்றியும் அது எங்கே இருக்கிறது என்பதை பற்றியும் டைட்டானிக்கின் விளக்கங்களை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். Titanic அப்படின்றது கடலில் மூழ்கிய ஒரு கப்பல் அப்படின்றதும் அது பெரிய கப்பல் அப்படின்றத பற்றியும் நாம் நிறைய பதிவில் வெளிவிட்டிருக்கோம் வெளியிட்டிருக்கோம். அந்த பதிவில் இன்று Titanic கப்பலை தேடிச் சென்ற டைட்டன் நீர்மூழ்கி உள்ளிருந்து வெடித்து அதிலிருந்த பயணிகள் கூட உயிரிழந்தார்கள் என்று தெரிகிறது. Titanic கப்பல் சிதைவு இருக்கும் பகுதிக்கு செல்வதற்கு இருள் மட்டுமே சவாலாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அந்த இடத்தில் கார் இருளையும் விட பயங்கரமான ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கிறது என்று தெரியப்படுத்துகிறார்கள். கடலின் மேற்பரப்பில் இருந்து நாலாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு செல்வது என்பது எளிதான காரியம் என்பதே இல்லை. அங்கே பயங்கர அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. மிக குறிப்பாக Titanic கப்பலின் சிதைவுகள் அட்லாண்டிக் பெருங்கடலில் முப்பத்தி எட்டாயிரம் மீட்டர் ஆழத்தில் புதைந்து கிடக்கிறன என்று தெரிவிக்கிறார்கள். அந்த ஆழத்திற்கு செல்வது பெரிய சவாலாகவே இருக்கிறது. அந்த இடத்தில் முப்பத்தி எட்டாயிரம் ஆழத்திற்கு கீழே சூரிய ஒளிகளால் கூட ஊடுருவ முடியாது. இதனால் அந்த பகுதி பெரும் இருட்டாக இருக்கிறது. அதனால் அந்த பகுதிக்கு மிட்நைட் ஜூன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கார் இருள் கொண்ட இடத்திற்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு கிரீன்லாந்தில் தென்மேற்கு பகுதியில் இருந்து பெரிய பனிப்பாறையிலிருந்து ஒரு பெரிய பனிக்கட்டி உறைந்து மிதக்க துவங்கியது. அது மெதுமெதுவாக நகர்ந்து தெற்கே நகர்ந்து வர தொடங்கியது. படிப்படியாக அது கரைந்தும் போனது. ஓரிரு ஆண்டுக்கு பிறகு சவுத்தம்பட் நகரில் இருந்து நியூயார்க் நகரை நோக்கி தனது பயணத்தை துவங்கியிருந்த Titanic கப்பல் ஆய்வாளர்கள் இதை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அது கிரீன்லாந்தில் இருந்து உடைந்த பனிப்பாறையை பனிப்பாறையில் எஞ்சியிருந்த பகுதிகள் அனைத்தும் இந்த Titanic மீது மோதின என்று கூறுகிறார்கள். நிலவு கூட இல்லாத கடும் குளிரில் இரவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி இந்த விபத்து நேர்ந்தது. Titanic கப்பல் மீது மோதிய அந்த பனிப்பாறை அதன் அளவு மட்டும் சுமார் பதினாறு அடி இருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. விபத்து நேரமாக மூன்று மணி நேரம் குறிப்பிடப்படுகிறது. மூன்று மணி நேரத்தில் கப்பல் முழுவதும் கடலில் மூழ்கியதாக கூறப்படுகிறது. அந்த கப்பலில் ஆயிரத்தி ஐநூறு பயணிகளும் இறந்துவிட்டார்கள். இந்த பிரம்மாண்டமான Titanic கப்பல் தற்போது கடலின் அடி ஆழத்திற்கு புதைந்து கிடக்கிறது.
கடலின் மேற்பரப்பில் இருந்து சுமார் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் டைட்டானிக் சுமார் மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் டைட்டானிக் சிதைவுகள் இருக்கின்றன என்று ஆய்வாளர்கள் ஆராய்ந்து தெரிவிக்கிறார்கள். டைட்டானிக்கில் இந்த இதயமடைந்த பகுதிகள் கனடா கனடாவில் நியூ பிரவுன்லேண்ட்ஸ் என்ற கடற்கரையில் அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பதாக இங்கு சேதமடைந்த டைட்டானிக் பகுதியின் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இன்று டைட்டானிக் கப்பலின் மர்மங்களை பற்றி ஒரு சில செய்திகளை தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.